எங்களுக்கு யார் லிஃப்ட் வந்தாலும் அது வந்து ஏற்கனவே 4 கூறாக இருக்கிறாங்க. அவன் நான் பேசி வர்றவங்களையும் கெடுத்துடக்கூடாது. ஆனால் ஏன்னா சில பேர் மனம் மாற்றத்தை என்கிட்ட வரலாம் கூட இருப்பாங்க. நான் பேசி எதனா கெடுத்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஸோ இப்போ அதிமுகவிலிருந்து திமுக வர்றதுக்கு பேசிகிட்டு இருக்காங்க.
தொண்டர்கள் வருவதற்கு தயாராகிவிட்டார். நான் ஒரு கூட்டத்தில் பேசும்போது பல பேர் சொன்னாங்க. ஒருத்தர் சொன்னார், முக்கியமான ஏஜெண்ட்டாக ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் சைதாப்பேட்டையில் அதிமுகவில் 77 தேர்தலேருந்து தொடர்ந்து ஏஜெண்ட்டாக உட்கார்ற ஒருத்தர் இருக்காராம். அவர்கிட்ட பேசும்போது என்னென்னா ஒரு விரக்தியாக பேசினார். வந்துட வேண்டியது தானே, என்ன வரமாட்டேன்னு சொல்லலாம், வருவேன்னு சொல்லலாம், அப்படி மௌனமாக போயிட்டாராம். ஸோ கொஞ்ச நாளில் கீழே இருக்கிற கேடர்லாம், கீழே இருக்கிற தொண்டர்கள் வந்து அசிங்கங்கள் அவமானங்கள்லாம் தலைவர் துடைச்சி போட்டு போயிடுவாங்க தலைமையில் இருக்கிறவங்க. காரணம் அவங்களுக்கு பதவி அதிகாரம் இதுதான் அவங்களுக்கு முக்கியமே தவிர இது முக்கியம் கிடையாது. ஆனால் கீழே இருக்கிற தொண்டை பாருங்க, அவன் தான் ரோட்டில் நடந்து போகிறான். இவங்களாம் காரில் போகிறவங்க. கண்ணாடி ஏற்றிட்டு போயிட்டா கார் மக்கள் என்ன திட்டுறான்னு கேட்காது. காரில் போய் போகிறான் பாரு, நேற்று அவ்வளோ பார்சனா இன்றைக்கி போகிறான் பாரு அப்படின்னு அவன் திட்டுவான். அது காரில் விடாது. காரணம் கார் கண்ணாடி. ஆனால் ரோட்டில் போகிற தொண்டை அவனை உறுத்துவான்.